அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் நிஜாம் ஸ்ரீலங்காவிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கடா, இப்போ அக்டோபர் 1ஆம் தேதி சில்ட்ரன்ஸ் டே, டீச்சர்ஸ் டே, அதே மாதிரி மதர்ஸ் டே, அது காதலர் தினம், லவ்வர்ஸ் டே, இப்படி அங்கிள்ஸ் டே, அது உலக சுகாதார டே, இப்படிலாம் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டே வச்சிருக்கிறாங்களே, இதெல்லாம் ஒரு முஸ்லீம்கள் செய்யணுமா, கொண்டாடணுமா? அதுபோக வந்து ஸ்கூலில் படிக்கக்கூடிய நேரத்தில் அந்த டீச்சர்ஸ் டே, சில்ட்ரன்ஸ் டே இந்த மாதிரியாக வரக்கூடிய நேரத்தில் வந்து இந்த மாதிரிலாம் அது குழந்தைகளை வந்து இப்படி இப்படி இருக்கணும், வரணும், போகணும், இந்த மாதிரி செய்யணும், இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் செய்கிறாங்களே, இதெல்லாம் மார்க்கத்தில் கூடுமா அப்படிங்கிறதான் சகோதரருடைய கேள்வி. அதாவது இந்த டேன்னு ஆரம்பிக்கிறாங்களா இல்லையா, இப்போ கிட்டத்தட்ட ஒரு 30-40 டே வந்துருச்சு. இன்னும் போகிற போக்க பார்த்தோம்னாக்க 365 நாள் பத்தாது. அதை தாண்டி என்ன செஞ்சு டே போய்கிட்டு இருக்கும் போல அப்படியெல்லாம் வந்துருச்சு. Mother's day, children's day, teachers day, uncle day, இப்படி என்ன என்ன வேணாலும் கொண்டு வருவாங்க. லவ்வர்ஸ் டே, அப்புறம் டிவர்ஸ் டே, இப்படி ஒவ்வொரு டேயாக கொண்டு வந்தாங்கன்னா கடைசியில் டே பத்தாது, நாள் பத்தாமல் போயிடும். ஆனால் இதெல்லாம் வந்து மார்க்கத்தில் வந்து நம்ம கொண்டாடணும் என்றோ இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் என்றோ கிடையாது. ஆனால் அந்த அரசாங்க ஸ்கூலில் படிக்கக்கூடியவர்கள், ஸ்ரீலங்காவாக இருந்தாலும் இந்தியாவாக இருந்தாலும் அல்லது மற்ற மற்ற நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் வந்து படிக்கக்கூடிய நேரத்தில் அரசு வந்து என்ன செய்யணும், அரசாங்க உதவி பெற்று அரசாங்கத்தில் சம்பளம் கொடுத்து நிர்வகிக்கக்கூடிய அந்த அரசாங்க ஸ்கூலில் படிக்கக்கூடியவர்களுக்கு சில கண்டிஷன் போடுவாங்க. இந்த டேயை நீங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணணும், இதுக்கு வந்து ஒரு விழா எடுக்கணும், இது வந்து ஆர்வம் ஊட்டணும், இதுக்கு இந்த மாதிரியான குழந்தைகள் இந்த மாதிரி தயார் பண்ணணும், இப்படியான சில செய்திகளை சொல்லுவாங்க. அதில் வந்து இயன்ற அளவுக்கு நம்ம குழந்தைகளை வந்து கலந்து கொள்ளாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கிற வேண்டியதான். அதே மாதிரி அந்த ஸ்கூலுக்கு கண்டிப்பாக வரணும், அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற நேரத்தில் ஸ்கூலுக்கு கண்டிப்பாக வரணும் போகணும் அப்படிங்கிற மாதிரி சில கட்டுப்பாடுகள் விதிப்பாங்க. அது நம்ம நிர்பந்தம்ங்கிற அடிப்படையில் வந்து நம்ம என்ன செய்யலாம், அதில் கலந்து கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. அந்த ஸ்கூலில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போத்தானே செய்யணும். அப்போ நிர்பந்தம்ங்கிற அடிப்படையில் அவங்க என்ன செய்யலாம், கலந்து கொள்ளலாம். ஆனால் அப்படி இல்லை என்றால் அந்த அரசாங்கத்தினுடைய அந்த ஆசிரியரை பணி நீக்கம் செஞ்சிருவாங்க, அதுக்கு வந்து ஒழுங்கான ஆசிரியர் போட மாட்டாங்க. அப்படியெல்லாம் சில குறைபாடுகள் நிகழக்கூடிய நேரத்தில் வந்து இந்த மாதிரியாக என்ன செய்யலாம், நம்ம செய்து கொள்ளலாம். இது சம்பந்தமாக இந்தியாவில் வந்து இந்த பொங்கல் அப்படின்ட்டு ஒரு கொண்டாடுவாங்க. அது வந்து அதாவது அது தமிழர்களுக்குண்டு உள்ள ஒரு பண்டிகைன்னு ஆரம்பிச்சு கடைசியில் வந்து என்னது, அது ஒரு மதத்தினுடைய பண்டிகையாக, ஒரு வணக்கத்தினுடைய பண்டிகையாக சூரியனை வணங்கி, மாட்டை வணங்கி, அதை வணங்கி, இதை வணங்கி, பொங்க பானையை பொங்க வச்சு அது அந்த மாதிரி என்னது நெருப்பை வணங்கக்கூடிய, இந்த மாதிரி சூரியனை வணங்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு வழிபாடாக ஆக்கிட்டாங்க. ஆனால் அதில் வந்து இப்போ சில ஸ்கூல்களுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா சர்க்குலர் அனுப்பிடுவாங்க, உத்தரவு போட்டுருவாங்க. என்ன உத்தரவு போடுவாங்கன்னா, நீங்கள் வந்து பொங்கல் வைக்கணும், சமத்துவ பொங்கல் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்க, செஞ்சிருவாங்க. அதை நம்ம மீற முடியாது. அரசாங்கம் போடக்கூடிய அந்த உத்தரவுக்கு வந்து அரசாங்கத்தில் உதவி பெறக்கூடிய அல்லது அரசாங்க ஸ்கூலாக இருக்குமே ஆனால் அதை மீற முடியாது, செய்யத்தான் செய்வாங்க.
அந்த மாதிரி இதில் வந்து நம்ம கலந்து கொள்ளாத அளவுக்கு என்ற அளவுக்கு பார்த்துக்கிறோன்னு, அதையும் தாண்டி நம்ம கலந்து தான் கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு இருக்குமே ஆனால் நம்ம என்ன செய்யலாம், நம்ம நிர்பந்தம் என்ற அடிப்படையில் கலந்து கொள்ளலாம். அது சம்பந்தமாக விரிவாக பேசப்பட்ட சமத்துவ பொங்கல் கொண்டாடலாமா அப்படிங்கிற அடிப்படையில் விரிவாக பேசப்பட்ட ஒரு செய்தி இருக்கிறது, அதையும் போட்டு விடுவோம். இந்த children's day, teachers day, mother's day இதெல்லாம் வந்து மார்க்கத்தில் உள்ளது கிடையாது. இதை கொண்டாடணும், செலிப்ரேட் பண்ணணும் அப்படிலாம் கொண்டு செய்யக்கூடாது, கொண்டாடவும் கூடாது. நம்ம பிரைவேட்டாக நம்ம மதர்ஸ் டே அன்னைக்குண்டு நம்ம தாயை புனிதப்படுத்துகிறோங்கிற பேரில் ஒரு கொண்டாட்டம் ஆரம்பிக்கலாமாண்டா ஆரம்பிக்கக்கூடாது. டீச்சருக்கு ஒரு கொண்டாட்டம் ஆரம்பிக்கலாமா, சில்ட்ரனுக்கு ஒரு கொண்டாட்டம் ஆரம்பிக்கலாமாண்டா அப்படிலாம் செய்யக்கூடாது. அதெல்லாம் மார்க்கத்தில் உள்ளது இல்லை அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும்.